எது என் கேடயம்? Praise the Lord. ஆண்டவர் என் வலிமை, என் கேடயம், அவரை என் உள்ளம் நம்புகின்றது, நான் உதவி பெற்றேன். திருப்பாடல் இருபத்தி எட்டு ஏழு. தேவனின் நாமத்தையும் ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஐந்து இறை வார்த்தைகளையும் தன் கேடயமாக கொண்டு வெற்றி மேல் வெற்றி பெற்ற தாவீது அரசர் போல் நாமும் வெற்றி பெறுவோம். நம் தேவனின் நாமத்தையும் இறை வார்த்தைகளையும் உபயோகித்து. ஏறக்குறைய தொள்ளாயிரம் பெயர்கள் நம் தேவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் விவிலியத்தில் காண்கின்றோம். அதில் நம் வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய நாமங்களை, பெயர்களை அனுதினம் நம் தேவைக்கேற்ப உபயோகித்து வெற்றி பெறலாம். உதாரணமாக ஏசாயாவின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமைமிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் யோவான் பதினான்கு பதினான்கில் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு கொடுப்பேன் என்று நம் அன்பர் இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே நமக்கு ஆலோசனை தேவையான நேரத்தில், அப்பா உங்களோட பெயர்தான் ஆலோசனை கர்த்தராச்சே, இந்த நேரத்தில் நான் என்ன முடிவு எடுக்கணுன்றதே எனக்கு தெரியவே இல்லை, நீங்கள் தான் எனக்கு எப்படியாவது உதவி செய்யணும், எனக்கு தேவையான ஆலோசனை நீர் கட்டாயம் இந்த நேரத்தில் கொடுத்தே ஆக வேண்டும் என்று அவரது கால்களை பிடித்து கொண்டு கெஞ்சினோம் என்றால் நிச்சயம் நமக்கு ஆலோசனை தருவார். அருமையான ஆலோசனை, நம்மை வெற்றியை காணக்கூடிய ஆலோசனையை அவர் தருவார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே போல நமக்கு சண்டை வரப்போகுது வீட்டில் அப்படின்ற ஒரு சூழ்நிலை காணப்படும் பொழுது உடனே ஜெபிப்போம் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இதோ ஒரு பெரிய பூகம்பமே இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுதுப்பா வீட்டில், நீங்கள் தான்ப்பா அதை எப்படியாவது தவிர்க்க வேண்டும், ஏன்னா உங்கள் பெயர் அமைதியின் அரசர், உங்கள் பெயர்னால கேட்டால் எதையும் நீங்கள் கொடுப்பீங்கன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும், தயவு செய்து இந்த சண்டையை தவிர்த்து விடும் என்று நாம் கெஞ்சினோம் என்றால் ஆண்டவர் அதை தவிர்க்க தயாராக இருக்கின்றார். அன்பானவர்களே, அதே போல ஆண்டவருடைய இன்னொரு கேடயம் இறை வார்த்தைகள். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வார். மத்தேயு நான்கு நான்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பம் எப்படி உடலுக்கு உணவும் பலமுமாயிருக்கிறதோ அதே போல் இறை வார்த்தைகளும் நம் இறை வாழ்விற்கு ஆவியும் ஜீவனுமாய் இருக்கின்றன. அவை ஆத்துமாவை உயிர்ப்பிக்கின்றன. நம் ஆண்டவர் இறை வார்த்தைகளின் மூலம் நம்மை குணப்படுத்துகிறவர், நம்மை பலப்படுத்துபவர். அவர் காயத்தின் தழும்புகளினால் குணமாவீர்கள் என்று ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி நாலிலும், காயத்தின் தழும்புகளால் நாம் குணம் அடைகின்றோம் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்திலும் நாம் வாசிக்கின்றோம். ஆகவே நம்பிக்கையோடு எந்த இடங்கள் நோயுற்றிருக்கின்றதோ, குறிப்பாக கால் வலி என்றால் காலின் மேல் கைகளை வைத்து இவ்வாறு ஜெபிப்போம். அன்பின் தேவனே, என் காயத்தின் தழும்புகளினால் நீங்கள் சுகம் அடைவீர்கள் என்று சொல்லியிருக்கின்றீரே. நீர் வாக்குமாறாத தெய்வம். எனது கால்களின் மேல் உன் காயப்பட்ட கரங்களிலிருந்து வழியக்கூடிய ஒரே ஒரு சொட்டு புனித இரத்தத்தை நீர் ஊற்றும் அப்பா, நிச்சயம் நான் குணமாவேன். ஏன்னா நீங்க வாக்கு மாறாதவங்க. நான் சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்துக்கு வந்தீங்களே. என்னுடைய அன்பு இறைவா, முதன் முதல்ல என்னுடைய பாவங்களையும் பின் என் நோய்களையும் உன் புனித இரத்தத்தினால நீங்க கழுவுமாறு உம்மை கெஞ்சுகிறேன் ஆண்டவரே. நீர் வசிக்கும் இந்த ஆலயத்தில் நோய்க்கு வேலையே இல்லை. நோயை கொண்டு வரும் சாத்தானின் சகல தீய சக்திகளையும் எனக்காக பாடுபட்டு உயிர் நீத்து மீண்டும் வரவிருக்கின்ற இயேசு என்ற உமது தெய்வீக நாமத்தினால் விரட்டி அடிக்கின்றேன். இருந்த இடம் தெரியாமல் அவன் தலை தெறிக்க ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினால். இயேசுவின் நாமத்தினால் எனக்கு இருக்கக்கூடிய எல்லாவித நோய்களும் என்னை விட்டு அகன்று போ என்று நான் விரட்டி அடிக்கின்றேன். ஆம், உம் தெய்வீக வல்லமையை இப்பொழுதே இப்பொழுதே இந்த காலின் மேல் இறக்கும். எனக்கு இருக்கக்கூடிய வலி பறந்து போகட்டும் இயேசுனுடைய நாமத்தினால் என்று நாம் சொல்றோம் என்றால் ஆண்டவர் நிச்சயம் அதற்கு பதில் கொடுப்பார், நமக்கு நல்ல சுகத்தை கொடுப்பதின் மூலமாக. ஏனென்றால் ஆண்டவரின் இறை வார்த்தைகள் உயிர் உள்ளவை. மேலும் மத்தேயு பத்து ஒன்றில் உண்மையாகவே அவருடைய சீடராய் வாழ்பவர்களுக்கு நோய்களிலிருந்து விடுதலை பெற அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்பதையும் நாம் வாசிக்கின்றோம். ஆகவே ஜெபம் செய்வோம். விசுவசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, உம் நாமத்தின் மேலும் உம் வார்த்தைகளின் மேலும் நம்பிக்கை வைத்து நலம் பெற எங்களுக்கு உதவி செய்யுமாறு உம்மை இறைஞ்சுகிறோம். ஆமென்.